வளமான வாழ்வை வசப்படுத்துவது. வாழ்க்கையில முயற்சி என்பது தவறல்ல. ஆனால் நீங்கள் வெறும் முயற்சி செய்வதற்காகவே படைக்கப்படாமல் நீங்கள் ஒரு இணைப்பில் வாழ படைக்கப்பட்டிருக்கிறீர்கள். காலி ஹாத் ஆயே காலி ஹாத் ஜாயே அப்படின்ட்டு ஒரு பிரசங்கத்தை பைபிள் செய்யல, இயேசு செய்யல. வாழ்க்கையின் போராட்டங்கள் மக்கள் போயிட்டு இருக்கிறாங்க. அந்த கூட்டத்துக்கு நடுவுல இயேசு நின்னு பேசுறாரு, இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். நீ தேடுறதுக்கு ஒண்ணு இருக்குது, அது என்னன்னு உனக்கு சொல்லிடுறேன், அதை நீ தேட போற. அப்ப என்ன ஆகும்? இதெல்லாம் உன்னை தேடி வரும். எப்படி அட்ராக்ட் பண்ணிக்க போறீங்க, எப்படி கவர போறீங்க? இன்னும் சொல்ல போனா வசீகரிப்பது. நீங்க எவ்வளவு விசேஷமானவன் நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எல்லாமே நீங்க இழுத்துருவீங்க அப்படியே. சார், வாழ்க்கையின் தேவைக்கும் நான் விசேஷித்தவன்கிறதுக்கும் என்னங்க சம்பந்தம் அப்படின்னு கேட்கலாம். பெரிய சம்பந்தம் இருக்கு. நீங்க அதை தான் காட்ட போறேன். கடவுளுக்கு என் தேவை பத்தி அக்கறையே இல்லை, கடவுள் என்ன கவனிக்கவே இல்லைங்கிறது தான் பெரிய பொய். மனுஷனுடைய பிரச்சனை என்ன தெரியுமா? அவனுக்கு ஃபாதர் யாருன்னு தெரியாதுதான் பிரச்சனை. நான் சொல்றேன், பாவர்ட்டி ஸ்பிரிட்டுக்கும் ஆஃபன் ஸ்பிரிட்டுக்கும் ரொம்ப பெரிய தொடர்பு இருக்கு. எப்பெல்லாம் ஆஃபன் ஸ்பிரிட்டை உடைக்கிறோமோ அப்பெல்லாம் பாவர்ட்டி ஸ்பிரிட்டை உடைக்கிறோம். எனக்கு மட்டும் ஒரு அப்பா இருக்கிறாருன்னு புரிஞ்சிருச்சுன்னா வாழ்க்கை செழிக்க ஆரம்பிச்சிடும். கடவுள் யாரையாவது பார்த்தாருன்னா கண்டிப்பா உங்களுக்கு என்ன சொல்லிடுவாரு? உனக்கு லேண்ட தரேன். சொல்றாங்க பாருங்க, நிலம் எங்கள் உரிமை, என் தங்கம் என் உரிமை. இன்னும் கானானுக்குள்ள போல, இப்பதான் பயணமே ஆரம்பிக்குது. பயணம் ஆரம்பிக்கும் போதே கடவுள் ஒரு சிந்தனையை அவங்களுக்குள் விதைக்கிறார். ஒரு ஒரு அவங்களுடைய உரிமையை அவர்களுக்கு சொல்லுகிறார். என்ன சொல்றாரு? வாங்குள்ளதுன்ட்டே போ அப்படின்ட்டு. இந்த போதனையை கரெக்டா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இது வரைக்கும் இல்லாத லேண்ட்லாம் நீங்க வாங்குவீங்க. இந்த இடத்துல நின்று இப்போ நீங்க இதை கேட்டுட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு சொல்றேன், உங்களுக்கு சொந்தமா பல ஏக்கர்ஸ் லேண்ட் உங்களுக்கு வரப்போகிறது. சொந்தமாய் வீடுகளை நீங்கள் வாங்குவீர்கள், நிலங்களை நீங்கள் சுதந்தரிப்பீர்கள் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆமென். கடவுள் வந்து லோதே பார் வைக்கல, ஹை தர்பார் வச்சிருக்கிறார். லோதே பார் டு ஹை தர்பார். இதை படிச்சீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஸ்லம் டாக் மில்லினியர் கதையே இதுலதான் இருக்குது.